அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்லாஹு தஆலாவின் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் பரிசுத்த குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், ஒவ்வொரு முக்மீன்களுக்கும், குறிப்பாக நம் அனைவருக்கும் அல்லாஹுவினுடைய சலாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக என்று துவா செய்தவனாக சில விஷயங்களை கூறுவதற்கு, அதை கேட்பதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் வல்ல ரஹ்மான் நல் கிருபை செய்தருள்வானாக. சங்கை மிகுந்த ஜமாத்தார்களே, அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்துக்கள் எண்ணற்றவை. யாரும் ஒருத்தர் அல்லாஹ் எனக்கு எந்த நியமத்துக்களையுமே தரவில்லை என்று சொல்ல முடியாது. அல்லாஹு தஆலா அந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் பல்வேறு நியமத்துக்களை அல்லாஹ் தந்துள்ளான். அந்த நியமத்துக்களை எல்லாம் கணக்கிட்டால் அதை ஒரு வரையறைக்குள் நாம் கொண்டு வர முடியாத அளவிற்கு அல்லாஹ் எண்ணற்ற அருள்களை தந்துள்ளான். அந்த அருள்களிலே மகத்தானது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஈமான், ஈமானின்படி வாழ்வது, சதாவும் அல்லாஹுவை நினைப்பது, இதெல்லாம் மகத்தான நியமத்துக்கள். அந்த நியமத்துக்களுடைய வரிசையில் ஒன்றுதான் உடல் ஆரோக்கியம். இது மிகப்பெரிய ஒரு நியமத். இன்னொரு நியமத்து தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆண் மக்கள், பெண் மக்கள், பேரன் பேத்தி, நம்முடைய சந்ததிகள். எல்லா நியமத்துக்களிலும் ஈமான் அமலை தவிர உலகத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களில் மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆண் மக்கள், பெண் மக்கள், பேரன் பேத்தி. இது மகத்தான பாக்கியம். இது எல்லா நியமத்துக்களும் இருந்து இந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்காவிட்டால் மிகப்பெரிய ஒரு இழப்பு. இந்த பாக்கியத்தை தந்த அல்லாஹ் மற்ற நியமத்துக்களில் ஒரு சில குறைகள் இருந்தாலும் நமக்கு அது பெரிதாக தெரியாது.
இந்த இடத்தில் நாம் ஒரு நல்ல துவாக்களை செய்து கொள்வோம். அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம், எந்த தம்பதிகளுக்கெல்லாம் இந்த குழந்தை பாக்கியங்களையும் நல்ல சந்ததிகளையும் யாருக்கு அல்லாஹ் தரவில்லையோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தன் கருணை கொண்டு சாலிஹான் அவுலாதுகளை அல்லாஹ் தந்தருள்வானா. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இறைவனுடைய நியமத்துக்களில் மிகப்பெரிய நியமத் நம்முடைய பிள்ளைகள், நம்முடன் பேரன் பேத்திமார்கள் மிகப்பெரிய நியமத்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பாருங்க, எக்ஸாம் முடிஞ்சு 2 மாசம் லீவ் ஆயிருக்கு. வீட்டுல நம்முடைய பேரன் பேத்தி நம்முடைய மக்கள் பண்ற லூட்டிகள் தாங்க முடியாது. சில பேர் நினைப்பாங்க, எப்படா ஸ்கூல் திறப்பாங்க, உனக்கு கொண்டு போய் சேர்த்திடலாம், அவ்வளவு ரூட்டி பண்றானே அப்படி. சில பேர் பசங்க செய்யக்கூடிய குறும்புகளையும் பேரன்மார்கள் பேத்திமார்கள் செய்யக்கூடிய அந்த குறும்புகளை எல்லாம் ரசிக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க, சலிக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த லீவுடைய இந்த கடைசி நாட்களில இன்னும் ஒரு சில தினங்களில் கல்வி ஆண்டு துவங்க இருக்கு. இந்த நேரத்துல அல்லாஹ் நமக்கு ஒரு பாக்கியத்தை என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு குழந்தைகளிடத்திலும் அல்லாஹ் ஒவ்வொரு ஆற்றலை கொடுத்திருப்பான். திருமறையில அல்லாஹ் தாலா சொல்லும் போது, இந்த உலகத்துல நான் எந்த படைப்புகளை நான் படைத்திருந்தாலும் அந்த படைப்புகளை நீங்க சிந்திச்சீங்கன்னா கடைசியில சொல்லுவீங்க, மா ஹலக்தஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் இந்த எந்த படைப்பையும் நீ வீணாக படைக்கவில்லை. இப்ப எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், ஒட்டகமா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், இதை ஏன் அல்லாஹ் படைச்சான் அப்படின்னு நாம சிந்திச்சோம்னு சொன்னா அதுல இருந்து ஏதாகிலும் ஒரு பலன் நமக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நேமத்துக்களில் பெரிய நேமத்து நம்முடைய மகன், மகள், பேரன் பேத்திமார்கள். இதுல எதையுமே அல்லாஹ் வீணா படைச்சிருக்க மாட்டான். ஒவ்வொரு குழந்தைகளிடத்திலும் அல்லாஹால ஒரு ஆற்றலை கொடுத்திருப்பான். அந்த ஆற்றல்களை கண்டுபிடித்து அந்த குழந்தைகளை தரம் மிக்கவர்களாக உலகத்திலும் மறு உலகத்திலும் சிறந்து வாழக்கூடிய வழியை அமைத்துக் கொடுப்பது அத்தா அம்மாவுடைய கடமை, ஆசிரியருடைய கடமை, சமூகத்துடைய கடமை, தாதா தாதிமா நன்னா நன்னிமாக்களுடைய கடமை. நம்ம சந்ததிகள் நல்லா வரணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹ் நமக்கு 2-3 மக்களை கொடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்க, எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சிலருக்கு சூப்பரான அறிவு அல்லாஹ் கொடுத்திருப்பான், சிலருக்கு சுமாரான அறிவு அல்லாஹ் கொடுத்திருப்பான், சிலருக்கு ஒரு அறிவும் இருக்காது, மக்கு பண்டாரங்களா இருக்கும்.
சிலருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்துல நல்ல டேலண்டா கொடுத்திருப்பான். சிலர் என்ன சொன்னாலும் சில மக்கள் வந்து ஒரு மாதிரியாவே இருப்பானுங்க. தாய் தகப்பனுடைய பேச்ச கேட்க மாட்டான், தாய் தகப்பனையே எதிர்த்து நிற்பானுங்க. ஒரு சில மக்கள் தாய் தகப்பனுக்கு வழிபட்டு இருப்பாங்க. இப்படி நிறைய எல்லா குடும்பத்திலும் இருக்கும். சரி, நம்முடைய மக்கள் ஒருத்தன் நல்லா இருக்காங்கிறனால அவனை சார்ந்தே தாய் தந்தையர்கள் இருப்பது மிகப்பெரிய தவறு. ஒரு பையன் ரொம்ப மோசமா இருக்கான்னு சொல்லி அவனை வெறுத்து ஒதுக்கிறதும் தவறு. நான் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி என்னன்னா, நல்ல சாலிஹான பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஒரு குறும்பு பண்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெற்றோரை எதிர்க்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தையும் அல்லாஹத்தால ஒரு திறமைகளை கொடுத்திருப்பான். அந்த திறமையை கண்டுபிடித்து அவர்களை உருவாக்க வேண்டும். சரி, திறமை நமக்கு தெரியலன்னா அவனை சீராக்கிறதுக்கு என்ன வழி? இது ரெண்டாவது வழி. முதல் வழியை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு சஹாபி சொல்றாங்க, அல்லாஹுடைய இந்த தீனை அடுத்த தலைமுறைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு போய் சேர்த்தனாங்கன்னா எப்படி சேர்த்தனாங்க? சஹாபாக்களை வைத்து அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த சஹாபாக்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க? சின்ன சின்ன குழந்தைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோட்டம் பார்ப்பாங்க. ஏதாகிலும் ஒரு திறமை இருந்துச்சுன்னு சொன்னா உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை எடுத்துக்குவாங்க. எடுத்து அந்த குழந்தையை உருவாக்குவாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி தான் பாருங்க, குர்ஆனில குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆய்வாளர்களில் முதன்மையான இடத்தை பிடித்தவர் அப்துல்லா பின் அப்பாஸ். யாருங்க? அப்துல்லா பின் அப்பாஸ். இவங்க ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தாங்க? இவங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தைகிட்ட ஒழுக்கம் இருந்துச்சு, சின்ன வயசுல இருந்து நல்ல பண்புகள் இருந்தது. இத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க. இவ்வளவு ஒழுக்கமான இந்த பையனை வாழ்க்கையில இவன் வீணாகி போகக்கூடாது, பின்தங்கி போகக்கூடாது. அவனை உருவாக்குனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி உருவாக்குனாங்க? அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கழிவறை இப்பொழுது இருக்கிற மாதிரி இருக்காது. ஒரு கரடு முரடான இடத்துக்கு போனோம், ஒரு காட்டுக்குள்ள போனோம், ஒரு மறைவான இடத்துக்கு போனோம். அங்க போய் அந்த கெட்டியான மண்ணை கொத்தி விட்டு அதுல பீஷாப் இருப்பாங்க, அதுல டாய்லெட்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இரவு நேரத்தில் தன்னுடைய சுய தேவைக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிருக்கிறாங்க. இப்ப நாம டாய்லெட்ல இருக்கும் போது யாராவது கதவு கிட்ட அடிக்கடி வந்துட்டு இருந்தா நமக்கு உள்ளுக்குள்ள ஃப்ரீயா இருக்க முடியாது. ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
இப்ப டாய்லெட்ல இருக்கும் போதே நமக்கு இப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு பொது வெளியில அமர்ந்திருக்கும் போது யாராவது நடக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய தர்ம சங்கடமா இருக்கும். ஆனா அப்படி எல்லாம் இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுய தேவையை முடித்து விட்டு வரும்போது பார்த்தா அதுக்கு பக்கத்திலேயே தண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது சுத்தம் செய்யறதுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யோசிச்சாங்க, சுய தேவைக்கு சென்று நான் திரும்பி வரும்போது எனக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இந்த தண்ணீரை வைத்து விட்டு சென்றது யார் அப்படிங்கிற ஒரு வினா. யார் இவ்வளவு கச்சிதமாக செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது சுய தேவைகள்லாம் முடிச்சிட்டு வந்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீட்டுல ஒரு சின்ன பையன் இருக்கிறார். அவங்க சிச்சாவுடைய பையன் அப்துல்லா பின் அப்பாஸ், ரொம்ப சின்ன பையன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தம்பி நீங்க தான் வச்சீங்களா? ஆமா ரசூலுல்லாஹ், நான் தான் வச்சேன். உடனே என்ன சொன்னாங்க, இவ்வளவு ஒழுக்கமான ஒரு பையன், இவனுடைய எதிர்கால வாழ்க்கை வீணாக கூடாது, இவன் ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்பவே துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம அல்லிமுஹுல் குர்ஆன வ ஃபக்கிஹுஹு ஃபித்தீன். யா அல்லாஹ், இந்த குழந்தைக்கு நீ குர்ஆனை கற்றுத் தருவாயாக, உன்னுடைய தீனை நீ விளங்க வைப்பாயாக, மிகப்பெரிய ஃபகீஹாக ஆக்குவாயாக சொன்னதோடு மட்டுமல்ல, இந்த துவாவுக்கு பிறகு அப்துல்லா பின் அப்பாஸ் குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு ஆய்வாளராக உருவாகி கொண்டே இருந்தார். அப்போ நம்முடைய குழந்தைகள்ல வீட்டுல விளையாடும் போது பாத்தீங்கன்னா ஒரு சில சில நல்ல தன்மைகள் தெரியும். அதை பாத்தீங்கன்னா மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உனக்கு நல்லது கொடுக்கட்டும் மகனே அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஓரளவு டேலண்டா வரும்போது அந்த பையனுக்கு என்ன திறமை இருக்குதோ அந்த திறமைக்கு உண்டான வழிகளை நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு போங்க. இது தாய் தகப்பன் செய்யணும். ஒரு குழந்தை மோசமா இருந்துச்சுன்னு சொன்னா அவனை வெறுத்து ஒதுக்காதீங்க. முட்டாளோ அறிவு கெட்டது பண்ணாலும் ஒதுக்காதீங்க. நம்முடைய பிள்ளைகள்லயே சில பேர் தவறான வழியில் இருக்கலாம், தொழுகை இல்லாம இருக்கலாம், தாய் தகப்பனை எதிர்க்கிறவனா இருக்கலாம், சரியான வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், சில தவறான பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்னா அவனை நாம ஒதுக்க கூடாது. தாய் தகப்பன் ஒதுக்க கூடாது, திட்டக்கூடாது, முசீபத்து பிடிச்ச அப்படின்லாம் சொல்லவே கூடாது. என்ன செய்யணும் தெரியுங்களா? ஒரே வழி துஆ தான். ஒரே வழி துவா. அந்த குழந்தைக்காக அந்த மகனுக்காக பெத்தவங்க துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் என்னைக்காவது ஏத்துக்குவான். உதாரணமா பாருங்க, நூஹு நபி 950 வருடம் இந்த தீனுக்காக உழைத்தவங்க சொற்ப பேரு தான் முஸ்லீமாக ஆனாங்க. இப்ப தகப்பனுக்கு நேர் எதிரா மகன், தகப்பனுக்கு நேர் எதிரா மகன். அத்தா போய் களிமா சொல்லுங்க வெற்றியாளர் ஆயிருவீங்கன்னு சொன்னா மகன் சொல்லுவா, எங்க அத்தா பேச்ச ஒரு தடவையும் கேட்காதீங்க.
அத்தா செல்லக்கூடிய பாதையில் எதிர் திசையில் செல்லக்கூடிய மகன். இப்படியே வருடங்கள் பூராவும் நாமள அந்த சலிச்சிருவோம், உன்னை ஏன்டா நான் பெத்தேன் அப்படின்றோம். ஆனா ஒருபோதும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்லல. கடைசி வரைக்கும் என்ன தெரியுமா சொன்னாங்க? யா புனையர்க்கம் மானா, நான் பெத்த மகனே, என் அன்பு மகனேன்னு தான் சொன்னாங்க. தன் மகனை சலிச்சுக்கல, தன் மகனை திட்டல. என் மகனே என் கூட நீ வந்துரு, அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான் அப்படின்னா. இப்ப இவ்வளவு தொல்லை கொடுத்த அந்த மகனை கூட ஒருபோதும் சலித்த வார்த்தைகளை சொல்லவில்லை. நல்ல துவா தான் செஞ்சாங்க, மகனே வந்து. அப்போ நம்முடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு சரியா கல்வி வரல, ஒரு பிள்ளை சரியான பாதையில போகல, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறான்னு சொன்னா அந்த தாய் தகப்ப என்ன செய்யணும்னா அந்த குழந்தைகளுக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது ஆண் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெண் பிள்ளைகளுக்கும் தான். தாய் தகப்பனுடைய துஆ தான் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மிக சிறப்பாக ஆக்கும்.